உலகின் மிகப்பெரிய செயற்கை சூரியனை சமீபத்துல விஞ்ஞானிகள் வெற்றிகரமா பரிசோதனை பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
You, you, you. California dreaming about you.
கடந்த மார்ச் மாதத்தோட இறுதியில ஜெர்மன் நாட்டை சேர்ந்த விஞ்ஞானிகள் சின் லைட் எக்ஸ்பெரிமெண்ட் பெயர் வைக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய செயற்கை சூரியனை பரிசோதனை செஞ்சிருக்காங்க. நூத்தி நாற்பத்தி ஒன்பது பெரிய அளவிலான ஜெனான் லைட்ஸ், அதாவது சினிமா ஸ்பாட் லைட்ஸை பயன்படுத்தி நடத்தப்பட்ட இந்த பரிசோதனை வெற்றிகரமா முடிவடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட மூவாயிரம் டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பத்தை உருவாக்கி இருக்க இந்த செயற்கை சூரியன் ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கு ஆரம்பமா பார்க்கப்படுது. இந்த செயற்கை சூரியனோட முக்கியமான பயன்பாடா பார்க்கப்படுறது இதுல இருந்து கிடைக்கக்கூடிய வெப்பத்தின் மூலமா ஹைட்ரஜன் வாயுவை தண்ணீர்ல இருந்து பிரிச்சு எடுக்கிறது. இப்போ நம்ம பயன்படுத்திட்டு இருக்க ஃபாசில் ஃபியூல்ஸ் வேகமா குறைஞ்சிட்டு வர்றதாலையும் இதனால ஏற்படுற மாசுபாடுகளை தவிர்க்கவும் ஒரு மாற்று எரிபொருளை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில ஹைட்ரஜன் கண்டிப்பா ஒரு மாற்று எரிபொருளா அமையும்னு உலகின் பல பெரிய விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஹைட்ரஜன் வாயு சாதாரணமா பூமியில இருக்கு. ஆனா தனித்த நிலையில ஹைட்ரஜன் வாயு கிடைக்கிறது இல்ல. இதனாலதான் தண்ணியில இருக்க ஹைட்ரஜன் வாயுவை பிரித்தெடுக்க இந்த செயற்கை சூரியன் பயன்படுத்தப்பட போகுது. இந்த செயற்கை சூரியன் கான்செப்ட் ஜெர்மனில முதன் முதலா செயல்படுத்தப்படல. ரஷ்யாவை சேர்ந்தவங்க தான் இந்த திட்டத்தை பத்தி முதன் முதலா வெளியே தெரியப்படுத்துனாங்க. ஆனா அது வெறும் தியரட்டிக்கல் லெவல்லையே நின்னு போயிட்டதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுது. அதன் பிறகு கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சீனாவும் இதே மாதிரியான ஒரு செயற்கை சூரியனை உருவாக்குனாங்க. ஆனா அந்த ஆராய்ச்சி பத்தின தகவல்கள் எதுவும் விவரமா தெரிய வரல. இந்த செயற்கை சூரியனை பயன்படுத்துறதுல இருக்க ஒரே குறை என்னன்னா இது எடுத்துக்கக்கூடிய கரண்ட் கெப்பாசிட்டி. ஏன்னா மிக அதிக அளவிலான மின்சார தேவை இந்த செயற்கை சூரியன்ல இருக்க ஒரு மாபெரும் குறைபாடா பார்க்கப்படுது. ஜெர்மனியில அமைக்கப்பட்டிருக்க இந்த செயற்கை சூரியனோட முதல் கட்ட ஆராய்ச்சி வெற்றி அடைஞ்சதை தொடர்ந்து இதை பற்றின விரிவான ஆராய்ச்சிகள் ஜெர்மனியில இருக்க National Aeronautics and Space Research சென்டர்ல நடத்த போறதா விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஆராய்ச்சி மட்டும் வெற்றியடையும் பட்சத்துல சுற்றுச்சூழலுக்கு ஆபத்து விளைவிக்காத எதிர்காலத்தை மாற்றி அமைக்கும் ஒரு புதிய மலிவான energy source கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.